வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்க பாலிட்டியில் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படிங்கிற லெசனை பார்ப்போம். இதில் வந்து நமக்கு என்ன இம்பார்ட்டனோ அது மட்டும் பார்க்கலாம்ப்பா. இப்போ வாங்க நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த உள்ளாட்சி அமைப்புனா என்னன்னு பாருங்கள். இந்த உள்ளாட்சி அமைப்புகள் தான் எப்படி இருக்கும்னா மக்களுக்கு நெருக்கமாகவும் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாகவும் அடிமட்டத்திலிருந்து செயல்படுறதான் இந்த உள்ளாட்சி அமைப்பு அப்படிங்கிறாங்க. இந்த உள்ளாட்சி அமைப்போட வரலாற்று பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம பிற்கால சோழர் காலத்தில் இல்லை அப்படின்னா நம்ம தஞ்சை சோழ பேரரசு காலத்தில் தான் உச்சநிலையை அடைஞ்சதுங்கிறாங்க. அது போக இது வந்து மௌரியர் பேரரசு காலத்துலையும் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி ஆவணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த உள்ளாட்சி அமைப்புகள் வந்து பண்டைய இந்தியா முழுவதும் வந்து உள்ளாட்சி அமைப்புகள் பல்வேறுபட்ட அமைப்புகளுடன் காணப்பட்டிருந்தது. இடைக்காலத்தில் வந்து அந்த நிலப்பிரபுகளோட தாக்கத்தினால வந்து உள்ளாட்சி அமைப்பு வந்து முக்கியத்துவம் குறைந்து குறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ரிப்பன் பிரபு அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ஒரு தீர்மானத்தை இயற்றி இந்த உள்ளாட்சி இயக்கத்தை வந்து மறுபடியும் புத்துயிரிட்டு எழு எழ செஞ்சிருப்பாங்க. அதனால் இவங்க ரிப்பன் பிரபு அவர்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்திய அரசு சட்டம் வந்து மாகாணங்களுக்கு தன்னாட்சியை அறிமுகப்படுத்தியது. இந்த சட்டம் தன்னாட்சி அறிமுகப்படுத்தின உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்து காங்கிரஸ் வந்து மாகாணங்களில் ஆட்சி அமைப்பாங்க. ஆட்சி அமைச்ச உடனே அவங்க என்ன செய்வாங்கன்னா ஊரக வளர்ச்சிக்கு வந்து சிறப்பு கவனம் வந்து கொடுப்பாங்க. பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் வந்து கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை கட்டமைக்க வேண்டும் அப்படின்னு காந்தி வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து இவங்க காங்கிரஸ் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உள்ளாட்சி ஒரு பாக்ஸு உள்ளாட்சி அமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதில் இருந்த தடைகளை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் தீர்மானம் போட்டு அதை அகற்ற முயன்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு அவர்கள். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள அமைப்புகளுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கும் அதிக அதிகாரங்களை உடைய உள்ளாட்சி நிர்வாக உரிமைகளை வழங்கும் விதமாக ரிப்பன் வந்து தொடர்ந்து வந்து அவங்க பல சட்டங்களை வந்து இயற்றிருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செஞ்சதுனால இந்தியர்களுக்கு வந்து சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தினவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு அவர்கள் தான். இந்தியாவில் நிர்வாகத்தை தாராளமயமாக்கும் சில நடவடிக்கைகளை வந்து ரிப்பன் பிரபு அவர்கள் மேற்கொண்டாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய விடுதலைக்கு பின் உள்ளாட்சி அமைப்புகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரைக்கும் நான்கு முக்கிய குழுக்கள் வந்து உருவாக்கம் செஞ்சிருப்பாங்க. அது அடிப்படையில் வந்து இவங்க வந்து உள்ளாட்சி அமைப்புகள் வந்து உருவாக்கியிருப்பாங்க. மொதல் அது என்னென்ன சட்டம்னு பாருங்க. சமூக அபிவிருத்தி திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தேசிய நீடிப்பு சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, இந்த ரெண்டு சட்டத்தையும் வந்து மையமாக வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்துக்கு வந்து பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை வந்து அவங்க இயற்றிருப்பாங்க. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்த சட்டப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்திருக்கும். நமக்கு தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. இந்த ஊராட்சி மற்றும் நகராட்சிகள் வந்து உள்ளாட்சி அமைப்பு நிறுவனங்களாக செயல்படும் அப்படின்னு இந்த எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாவது திருத்த சட்டத்தில் சொல்லியிருப்பாங்க. அதோட சிறப்பு அம்சங்கள் தான் இதெல்லாம். நெக்ஸ்ட் பாருங்க, வயது அதாவது நம்ம வாக் யார் யார் ஓட்டு போடுவாங்களோ அவங்கள கொண்ட கிராம சபைகள் வந்து கிராமங்கள் மற்றும் பகுதி குழுக்கள் வந்து நகராட்சிகள் வந்து அமையும் அப்படிங்கிறாங்க. வாக்காளர் அது குடியரசு அமைப்பின் அடிப்படை அலகுகள் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ள உரிய வயது உடையோரை கொண்ட பதினெட்டு வயசு நிரம்பினவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் கொண்டு கிராம சபையும் பகுதி குழுக்களும் அமைப்பாங்க அப்படிங்கிறாங்க. அந்த கிராம சபை எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல இருக்கும். பகுதி குழுக்கள் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நகராட்சிகள்ல இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, கிராமங்கள் இடையில வந்து மூன்றடுக்கு முறையாக அவங்க பிரிச்சிருப்பாங்க. எப்படி பிரிச்சாங்கன்னா வட்டாரம், வட்டம், மாவட்ட மண்டலம் அப்படின்னு சொல்லி மாவட்ட அளவில் வந்து ஊராட்சி வந்து மூன்றடுக்காக பிரிச்சிருப்பாங்க. ம வட்டாரம், வட்டம், மண்டலம் அப்படின்னு மூன்றடுக்காக பிரிச்சிருப்பாங்க. ரெண்டு மில்லியனுக்கும் குறைவாக மக்கள் தொகை இருந்தாங்கன்னா சிறு மாநிலங்களில் பஞ்சாயத்துக்கள் இரண்டடுக்கு முறையில் வந்து இயங்குச்சு. ரெண்டு மில்லியனுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டடுக்கு முறையில் இருந்துச்சு. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா மூன்றடுக்கு முறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நேரடி தேர்தல் மூலம்தான் அனைத்து அளவிலும் வந்து இடங்கள் நிரப்பப்பட்டன. அந்த கவுன்சிலர் பதவி அது எல்லாம் வரும் இல்லைங்களா, அது எல்லாமே நேரடி தேர்தல் மூலமாக தான் அவங்க நிரப்புனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக அவங்க அனைத்து தரப்புலையுமே வந்து மூணுல ஒரு பங்கு மூன்று பங்கு வந்து மூணு சதவீதம் வந்து பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. பழங்குடியினர் மற்றும் பட்டியல் இனத்தவருக்கு அவங்க மக்கள் தொகை விகிதாச்சாரம் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து அளிச்சாங்க. பெண்களுக்கு வந்து மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு வந்து கொடுத்தாங்க. பெண்களில் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடி இனத்தவருக்குமே மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. தலைவர் பதவிக்குமே அந்த இடஒதுக்கீடு பொருந்தும் அப்படின்னாங்க. இவங்க எல்லாத்துக்குமே பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்டுகள் தான். இவங்க பதவிக்காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே அவங்க சப்போஸ் அவங்க ஆட்சி கலைஞ்சிருச்சு அப்படின்னா ஆறு மாதத்துக்குள்ள எலெக்ஷன் நடத்தி அவங்க வந்து தேர்தல் நடத்தி அந்த பதவியை ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மூன்று பஞ்சாயத்து முறைகளுக்கு வந்து நான்கு குழுக்கள் போட்டிருப்பாங்க. அந்த நான்கு குழுக்கள் என்னென்ன குழுக்கள்னு பாருங்க. பல்வேந்திரா மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, ஜிவி கே ராவ் குழு, சிங்வி குழு. இந்த நாலு குழுமே நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து ஏறு வரிசை இறங்கு வரிசை கேட்டிருப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்குவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல்வலி வந்தால் அசோக் டாக்டர்கிட்ட போனோம் போகணும், அவங்க வந்து ராவி விட்டுருவாங்க, அப்புறம் நம்ம சிங்கு சிங்குன்னு வந்துடலாம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லு வலி வந்தான்னா பல்வேந்திராய் மேத்தா, எந்த டாக்டர்கிட்டனா அசோக் டாக்டர்கிட்ட அசோக் மேத்தா, அவங்க வந்து பல்ல ராவி விட்டுருவாங்க, ராவு குழு. நெக்ஸ்ட்டு சிங்கு சிங்குன்னு வந்துடலாம். பல்ல பல்வலி வந்து பல்ல பிடுங்கிட்டோம்னா நமக்கு வலிக்காது இல்லைங்களா, சிங்கு சிங்குன்னு வந்துடலாம்னா சிங்வி குழு. இயர்ஸோட ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. பல்வேந்திரா மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இவங்க என்ன பரிந்துரை கொடுத்தாங்கன்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்து ராஜ் அமைப்புங்கிற பரிந்துரை வந்து கொடுத்துருப்பாங்க. கிராம அளவில் வந்து கிராம ஊராட்சி வந்து நேரடி தேர்தலும், வட்டார அளவில் வந்து பஞ்சாயத்து சமிதி, மாவட்ட அளவில் வந்து சில்லா பரிஷத், இது ரெண்டுக்குமே வந்து அவங்க மறைமுக தேர்தல் முறையும் வந்து அவங்க ஆலோசனை கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அசோக் மேத்தா வந்து பல்வேந்திர மேத்தா குழு அமைச்சு இருபது வருஷம் கழிச்சு தான் அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு இவங்க இரண்டடுக்கு முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அரசியல் கட்சிகள் வந்து அந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து அவங்க பங்கு பெற வேண்டும் அப்படின்னு அசோக் மேத்தா குழு வந்து சொல்லியிருப்பாங்க. அசோக் மேத்தா அரசியல் கட்சின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜி வி கே ராவ் குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இவங்க வந்து திட்டக்குழுவால் வந்து நியமிக்கப்பட்டிருப்பாங்க. இவங்க வந்து அந்த பஞ்சாயத்து ராஜா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வேறற்ற புற்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பல்ல பிடுங்கி விட்டுருவாங்கல்ல, அதனால வேறற்ற புற்கள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிங்வி குழு, ராவ் குழுவும் சிங்வி குழுவும் அடுத்தடுத்த வருஷம் அவங்க எண்பத்தி அஞ்சு இவங்க எண்பத்தி ஆறு. இவங்க சிங்வி குழு அடிப்படையில தான் எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நமக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்து பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றடுக்கு முறை, கிராம சபை, தேர்தல் ஆணையத்தை நிறுவுதல், நிதி ஆணையத்தை நிறுவுதல், மக்கள் தொகைக்கு ஏற்ற விகிதத்தில் பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் ஆகியோருக்கு இடஒதுக்கீடு, பெண்களுக்கு வந்து மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு மற்றும் மாவட்ட திட்டக்குழுக்களை அமைத்தல். இது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பஞ்சாயத்து பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி சிறப்பம்சங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கிராம ஊராட்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிராம ஊராட்சிகள்ல நடக்கிற எலெக்ஷன் வந்து நேரடியாக தான் நடக்கும். அது பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்ச எல்லாருமே அதில் வந்து ஓட் போடுவாங்க. அவங்களுடைய பதவிக்காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம்தான். அந்த கிராம ஊராட்சிக்கு கிராம அந்த ஊராட்சிக்கு ஆய்வாளராக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் தான் அதில் ஆய்வாளராக செயல்படுவாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்டுள்ள ஒவ்வொரு கிராமமும் வந்து கிராம ஊராட்சியாக வந்து உருமாறும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வருவாய் கிராமங்கள்னு சொல்லுவாங்க. இந்த வருவாய் கிராமங்கள்ல வந்து மூன்றடுக்கு அமைப்பு உள்ள ஊர் ஊரக உள்ளாட்சி அமைப்புல கிராம ஊராட்சி மட்டும்தான் வரி விதிக்கும் அதிகாரத்தை பெற்றிருக்குங்கிறாங்க. அப்ப எந்த கிராம உள்ளாட்சி மட்டும் வரி விதிக்கும் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி மட்டும்தான் இந்த வரி விதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நமக்கு இந்த சோழர் காலத்துல இருந்தே வந்து இந்த உள்ளாட்சி அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எதன் மூலியமா நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் கல்வெட்டு அப்படிங்கிறதுல வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இருந்ததுக்கான அடையாளங்கள் வந்து காணப்படுது அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து எப்படி வந்து கிராம சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா குடவோல முறை அப்படிங்கிற ரகசிய தேர்தல் முறை முறை மூலமா தான் இவங்க வந்து அந்த உள்ளாட்சி அமைப்புகளை வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் சுதந்திர இந்தியாவில் ஜன ஜனநாயக பரவலாக்கத்தின் முதல் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் வந்து இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, கிராம சபை கூட்டங்கள் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஆறு முறை நடக்கும் அப்படிங்கிறாங்க. அது டேட் என்னன்னு பாருங்க. ஜனவரி இருபத்தி ஆறு வந்து சு குடியரசு தினத்தன்னைக்கு, மே ஒன்று உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த தினம், நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு தண்ணீர் தினம். இந்த ஆறு நாளுமே வந்து கிராம சபை கூட்டங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஊராட்சி ஒன்றியம் எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து கிராம ஊராட்சியா இருக்கும், அதுக்கப்புறம் ஊராட்சி ஒன்றியம் வரும், அதுக்கப்புறம் மாவட்ட ஊராட்சி வரும். இந்த கிராம ஊராட்சி ஒன்றியம் வந்து எவ்வளவு மக்கள் தொகை இருப்பாங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை இருப்பாங்க. இதுல வந்து யார் யார் இருப்பாங்க, இவங்க பணிகளை யார் யார் மேற்பார்வையிடும் அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர், திட்ட அலுவலர் மற்றும் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர். இவங்க வந்து ஊராட்சி ஒன்றியத்தின் வளர்ச்சி பணிகளை வந்து மேற்பார்வையிடும் அதிகாரம் வந்து இவங்க மூணு பேத்துக்குமே இருக்கு. யாருன்னு பாருங்க, மாவட்ட ஆட்சியர், திட்ட அலுவலர் மற்றும் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர். இவங்க எல்லாருமே அவங்க பணியை கண்காணிப்பாங்கங்கிறாங்க. நெக்ஸ்ட் மாவட்ட ஊராட்சி பாருங்க. இதுல வந்து எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னா ஐம்பதாயிரம் மக்கள் தொகை இருக்கிறவங்க வந்து இருக்கிறவங்களை வந்து மாவட்டத்தை வந்து பல பகுதிகளாக பிரிச்சு வந்து அதை வந்து மாவட்ட ஊராட்சி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களோட பதவிக்காலமும் அஞ்சாண்டுகள் தான். நகர்ப்புற உள்ளாட்சியை எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அப்படின்னு மூணா பிரிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் காந்தியின் கிராம சுயராஜ்யம் அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. காந்தி என்ன சொல்லுவாங்கன்னா கிராமங்கள்ல தான் இந்தியா வாழுது அப்படின்னு சொல்லுவாங்க. காந்தியடிகள் கிராமப்புறங்களின் பிரதிநிதியாக மக்களை கொண்ட கிராம சுயராஜ்யத்தை விரும்பினார். இந்தியாவில் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என்பதை உணர்த்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தான் சொல்லியிருப்பாங்க. காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சுயராஜ்ய கிராமம் வந்து அடிப்படையில் சுய சார்புடையதாக இருக்க வேண்டும். வாழ்க்கைக்கு தேவையான உணவு, தூய்மையான நீர், சுகாதாரம், வீட்டு வசதி, கல்வி மற்றும் பிற தேவைகளுக்கு என அனைத்து தேவைகளையும் ஏற்கும் அரசாங்கம் மற்றும் சுய பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்தையும் வழங்க வேண்டும்பாங்க. கிராமத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்க அதுக்கப்புறம் ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காந்தி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பேரூராட்சி. பேரூராட்சியில எவ்வளோ மக்கள் தொகை வாழ்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி தான் பேரூராட்சி அப்படிம்பாங்க. அதுக்கு பே பா அந்த பா வரிசையில் வருது இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை வந்து பேரூராட்சி. இவங்களுக்குமே பதவிக்காலம் அஞ்சாண்டுகள் தான். பேரூராட்சி நிர்வாகத்தை வந்து மேற்கொள்ள யார் இருப்பாங்க அப்படின்னா செயல் அலுவலர் தான் பேரூராட்சி நிர்வாகத்தை பார்த்துக்கிறதுக்கு இருப்பாங்க. நெக்ஸ்ட் நகராட்சி பாருங்க. நகராட்சியில எவ்வளோ பேர்னா ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி தான் நகராட்சிம்பாங்க. இதுல கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கூட்டிட்டு வரும். கிராம ஊராட்சினா ஐநூறு, மாவட்டம்னா ஐம்பதாயிரம், பேரூராட்சினா பத்தாயிரம், நகராட்சினா ஒரு லட்சம். இந்த நகராட்சியை வந்து நிர்வாகம் செய்ய யார் இருப்பாங்கன்னா ஒரு நகராட்சி ஆணையர் இருப்பாங்க. அவங்க அந்த குரூப் டூவில் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க இருப்பாங்க. மாநகராட்சி பாருங்க, பல லட்சம் மக்கள் தொகையை கொண்டது தான் ஒரு பெரிய நகரம் தான் மாநகராட்சிம்பாங்க. மாநகராட்சியின் தலைவர் யாருன்னா மேயர். இவங்க மேயருக்கும் அஞ்சாண்டுகள் தான் பதவிக்காலம். மாநகராட்சிக்கு மாநகராட்சி ஆணையர் அப்படிங்கிற ஒரு நிர்வாக அலுவலர்கள் வந்து இருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து மொதல் இருபத்தோரு மாநி மா மாநகராட்சிகள் இருந்துச்சு, இப்போ இருபத்தி எட்டு இருக்குது. சென்னை மாநகராட்சி, இந்த சென்னை மாநகராட்சி க கட்டடம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஆங்கில பிரபு ஆங்கிலேயர்கள் கட்டுனாங்க. இதை யார் கட்டுனாங்கன்னா ரிப்பன் பிரபு அவர்கள் தான் கட்டுனாங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல் எப்படி நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க, அது பாருங்க. உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல்கள் பொது தேர்தல்களை போன்று யார் நடத்துவாங்கன்னா மாநில தேர்தல் ஆணையம் தான் நடத்துவாங்க. வாக்காளர் பட்டியலை பகுதி வாரியாக தயாரித்து ப பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர், பெண்கள் ஆகியோருக்கு சுழற்சி முறையில் மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த உள்ளாட்சி அமைப்பை வந்து யார் நடத்தும் அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம் தான் நடத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த உள்ளாட்சி அமைப்புகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் சவால்களும் என்னென்ன அப்படின்னு இருக்காங்க. உள்ளாட்சி அமைப்புகளின் பணிகள் மற்றும் அதிகாரங்கள் பற்றிய தெளிவான வரையறை வந்து எதுவுமே அவங்க கொடுக்கல அப்படிங்கிறாங்க. நிதி ஒதுக்கீடு மற்றும் தேவைகளின் மதிப்பீடு வந்து ஒத்து போகலைங்கிறாங்க. நிதி ஒரு மாதிரி ஒதுக்குறாங்க, நம்ம தேவைகள் வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளாட்சி அமைப்புகள் எடுக்கும் முக்கிய முடிவுகளில் சாதி, வகுப்பு மற்றும் சமயம் ஆகிய மூன்றும் வந்து முக்கிய பங்காற்றுது. அதாவது கிராமத்து சைடில் இன்னும் ஜாதிங்கிறது ஒரு சில கிராமத்தில் அங்கங்கே இருக்க தான் செய்யுது அப்படிங்கிறாங்க. மக்களாட்சியின் அடிப்படை நிலையில் உள்ள அலுவலர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பொறுப்பற்ற நிலை. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரு உறுப்பினர்கள் வந்து தங்களோட பொறுப்பை வந்து உணர்ந்துக்காம பொறுப்பு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நகராட்சி தலைவராக பெரியார். பெரியார் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல பதினேழுல இருந்து பல வருஷம் வந்து ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக வந்து பெரியார் அவர்கள் வந்து இருந்திருக்காங்க. அவங்க பெரியார் அவர்கள் பதவி காலத்தில் வந்து ஈரோடு மக்களுக்கு வந்து குடிநீர் வசதி மற்றும் சுகாதார வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல குழாய் மூலமாக குடிநீர் விநியோகம் செஞ்சது செஞ்சதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சது யாருன்னா பெரியார் அவர்கள் தான் செயல்பட செயல்படுத்தியிருப்பாங்க. இந்த நகராட்சி நிர்வாகங்கள் வரலாற்றில் இத்திட்டத்தில் முதன் முதல் செயல்படுத்துவர் யார் அப்படின்னா நம்ம பெரியார் அவர்கள் தான். இதோட நமக்கு இந்த உள்ளாட்சி அமைப்புகள்ங்கிற லெசன் முடிஞ்சிருச்சுப்பா. இதை நீங்கள் ஒன்ஸ் இந்த வீடியோவை கேட்டுட்டு ஒன் டைம் வந்து நீங்கள் இந்த லெசனை ரீட் பண்ணிடுங்க, உங்களுக்கு மறக்காது. இது கொஞ்சம் முக்கியமான லெசன்ப்பா, கொஞ்சம் கவனமாக படிச்சிருங்க. அடுத்த லெசன் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.